நடைபெற இருக்கிற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏதோ பாஜக ஆட்சியை வீழ்த்துறதுக்காக நடக்கிற தேர்தலாக மட்டும் யாரும் நினைச்சிடக்கூடாது. இந்தியாவில் இனி ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கான தேர்தல் இது. இந்தியாவோட மாநிலங்களை மக்களாட்சியை, மத சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. பாஜக திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது. நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது. நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது. இவ்வளவு ஏன் மாநிலங்களே இருக்காது. முதல்ல நாம எல்லோரும் இதை உணரணும். கண்ணுக்கு முன்னால ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ரெண்டாக பிரிச்சாங்க. அங்க இருக்கிற மக்களோட விருப்பத்துக்கு மாறாக யூனியன் பிரதேசமாக மாத்தினாங்க. அரசியல் கட்சி தலைவர்களையே வீட்டு சிறையில் அடைச்சாங்க. முன்னாள் முதலமைச்சர்களும் இதுக்கு தப்பல. அங்க சட்டமன்றம் கிடையாது. காஷ்மீருக்கு 5 ஆண்டுகளா தேர்தல் கிடையாது. இப்போ கூட ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தலை அறிவிக்கல. இதுதான் பாஜகவின் பாணி, சர்வாதிகாரம். இந்த நிலைமை நாளை தமிழ்நாட்டுக்கும் ஏற்படலாம். ஏன் பாஜக திரும்ப ஜெயிச்சா இதே நிலைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும். இது ஏதோ எதிர்கட்சி மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, பாஜக மாநிலங்களுக்கே இந்த ஆபத்து வரத்தான் செய்யும். 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாசிச பாஜக இந்தியாவை எல்லா வகையிலும் மிக மோசமான வகையில பாழ்படுத்திருச்சு. அது மட்டுமல்ல, இந்தியாவில இருந்த எல்லா கட்டமைப்புகளையும் சிதைச்சுட்டாங்க. இன்னைக்கு தினமணி ஏட்டுல ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். அந்த தலையங்கத்துல தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் எதிர்கட்சி சேர்ந்தவங்களை பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு கைது செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒன்றிய ஆளுங்கட்சி உள்நோக்கத்தோடு கூடிய நடவடிக்கை பல்வேறு வழக்குகளிலிருந்து விடுபட பாஜக கட்சிக்கு மாறணுமங்க மேல சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய மறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த தலையங்கத்துக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? அழுகுனி ஆட்டம். எந்த விதமான குற்ற உணர்ச்சி இல்லாம ஜனநாயகத்திற்கு விரோதமான அத்தனை செயல்களை செஞ்சுட்டு பாஜக ஆடுற ஆட்டத்துக்கு பேர் தான் அழுகுனி ஆட்டம். தன் கையில கிடைச்ச அதிகாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தவறாக பயன்படுத்தி எதிர்கட்சிகளை அழிக்க முயல்வது மட்டுமல்ல, நாட்டையே நாசம் பண்ணிட்டார். இனி மோடி ஆட்சி தொடர்வது தமிழ்நாட்டுக்கு அழிவு, இந்தியாவுக்கும் நல்லதல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி மக்கள் பணிகளை எல்லாம் எந்த தொய்வில்லாம நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன். எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க சைதாப்பேட்டையை சார்ந்த ஒரு தாய்மார். எனக்கு 58 வயசு ஆயிடுச்சு, இதுவரைக்கும் யாருக்கும் கடிதம் எழுதுனதில்லை. என் வாழ்க்கையோட முதல் கடிதம் இது. ரொம்ப வருஷமா திருவண்ணாமலையில் இருக்கிற இடத்துக்கு பட்டா வாங்க முடியாம தவிச்சேன். முதல்வரின் முகவரிக்கு மனு அனுப்புன 15 நாள்ல எந்த விதமான கஷ்டம் இல்லாம பட்டா கிடைச்சிருச்சுன்னு நன்றி சொல்லி எழுதியிருக்காங்க. இப்படி எத்தனையோ நல்ல திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான திட்டங்கள். சிலவற்றை பற்றி குறிப்பிட்டு நான் சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தமிழ்நாடு முழுக்க 16 லட்சம் குழந்தைங்க பசி இல்லாம பாடம் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அரசு பள்ளியில படிச்சுட்டு உயர்கல்விக்கு வர உங்க மகள்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம். இன்னும் கூடிய விரைவில் ஆண் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க போகிற தமிழ் புதல்வன் திட்டம்.
வேலைக்கு செல்லும் பெண்களோட சுமையை குறைச்சு அவங்க மாசம் 900 ரூபாய் வரை சேமிக்க உதவியாக இருக்கக்கூடிய விடியல் பயண திட்டம். 26 லட்சம் இளைஞர்கள் திறன் பெற்று அந்த திறனுடைய பயிற்சியை பெற்று நான் முதல்வன் திட்டம். இதுல தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதிகளை மட்டுமல்ல, சொல்லாத பல திட்டங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் சொந்தமா வீட்டுமனை இல்லாதவங்களுக்கு இலவச வீட்டுமனையும் வழங்கி வீடு கட்டுவதற்கான தொகையை அவங்களோட வங்கி கணக்கே செலுத்துற கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை இந்த பட்ஜெட்ல அறிமுகப்படுத்தி இருக்கோம். இந்த திட்டத்தில் அதிகமாக பயன்பெற போகிற திருவாரூர் மற்றும் நாகை மாவட்ட மக்கள் தான். இப்படி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையிலும் வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட விடியலைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கஷ்டமான நிதி நிலைமையில நம்மால இவ்வளவு நல்லது செய்ய முடியுதுன்னா, நம்ம கூட்டணி ஆட்சி ஒன்றியத்தில் வந்தா இன்னும் என்னென்ன திட்டங்களை செய்வோம்னு தேர்தல் அறிக்கையில வெளியிட்டு இருக்கோம். சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக சொல்றேன். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கி இருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் 100லிருந்து 150 நாட்களாகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்கசாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகள்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். ஈழத்தமிழர்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். பயிர் காப்பீட்டு உழவர்கள் செலுத்த வேண்டிய பங்கு தொகையை ஒன்றிய அரசே செலுத்தும். காவேரி, தாமிரபரணி, வைகை ஒருங்கிணைந்த பாதுகாப்பு திட்டம் அறிவிக்கப்படும். ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள், அலுவலகங்கள் அந்தந்த மாநிலங்களை சார்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில முன்னுரிமை அளிக்கப்படுவது உறுதி செய்யப்படும்.
வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு பிளஸ் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். மாவட்ட அளவில் பெண்களுக்கு மட்டுமே நிர்வகிக்கக்கூடிய கொள்முதல் மற்றும் விற்பனை சந்தைகள் அமைக்கப்படும். பட்டுக்கோட்டை மன்னார்குடி, பட்டுக்கோட்டை தஞ்சை இடையே புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்படும். திருவாரூரிலிருந்து மதுரை, திருச்செந்தூர், பழனி ஆகிய இடங்களுக்கு ரயில் சேவைகள் ஏற்படுத்தப்படும். திருவாரூர் சென்னைக்கிடையே பகல் நேர ரயில் சேவை ஏற்படுத்தப்படும். பட்டுக்கோட்டை ரயில் வழித்தடத்தில் கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் மீண்டும் இயக்கப்படும். திருவாரூர்ல தேசிய வேளாண் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். நாகை பகுதியில் சரக்கு பெட்டக துறைமுகம் அமைக்க ஆவணம் செய்யப்படும். மீனவர்களுக்கு வாழ்வாதார உதவித்தொகையா இயற்கை சீற்றங்களை ஏற்படக்கூடிய நேரத்தில் நாளொன்றுக்கு 500 ரூபாய் இழப்பீடா வழங்கப்படும். இப்படி இந்தியா கூட்டணி அமைச்சதும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு என்ன செய்ய போகிறோம், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்னு நான் வெளியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் அறிக்கையை எல்லோரும் பார்த்திருப்பீங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம், இதுதான் வரலாறு. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலான வாக்குறுதிகளை செஞ்சு காட்டியவன் தான் இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நேற்று அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஆட்சி பொறுப்பு கையில வச்சிருந்த போது மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாத பழனிசாமி ஒன்றிய அரசுல பாஜக கூட கூட்டணியாக இருந்து சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாம துரோகங்களை மட்டுமே செஞ்ச பழனிசாமி அவர் பங்குக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது தேர்தல் அறிக்கை அல்ல, பழனிசாமியுடைய பம்மாத்து அறிக்கை. அவர்கிட்ட அதிகாரம் இருந்த போது ஒன்றிய அரசிடமிருந்து உருப்படியாவது எதையாவது பெற்று தந்தாரா? பாஜகவினுடைய பாதம் தாங்கியா உதவாக்கரையா இருந்த பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆளுநரை நியமிக்கிறப்போ முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று நியமனம் செய்யணுமா?
திமுக சொன்னதையே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன் பழனிசாமி அவர்களே, திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரே ஆளுநர், அவரை கண்டிச்சு ஒரு நாளாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கீங்களா? இல்லையே. அதிமுக ஆட்சியில ஆளுநர் ஆய்வுக்கு போறேன்னு கிளம்புனப்போ அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தின இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடாதீங்க. தொல்லை தர்றதையே தன்னோட அன்றாட பணியா வச்சிருக்கக்கூடிய ஆளுநருக்கு எதிராக இப்பவும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிறது திமுக. கைகட்டி வாய்மூடி முதுகுவளைந்து பாதம் தாங்கும் பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வீர வசனங்கள் தேவைதானா? மோடி அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்படலை. அந்த சட்டத்தை ஆதரிச்சு நாடாளுமன்றத்தில் அதிமுக ஓட்டு போட்ட காரணத்தால் தான் அந்த சட்டமே இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் வர காரணமாக இருந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை கொண்டு வருவோம்னு சொல்றதுக்கும் பேர் என்ன? பித்தலாட்டம் தான். அடுத்து ஒன்று சொல்றாரு, மதுரையில் நிறுவப்பட இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர துரித நடவடிக்கை எடுக்கப்படுமா? என்ன நாடகம் இது? பழனிசாமி சொல்றாரு, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் எய்ம்ஸ் திறப்பு விழா மோடி அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த பிரதமர் மோடி அவர்கள் பட்டனை அழுத்தினப்போ பக்கத்தில் உட்கார்ந்து கை தட்டுனீங்களே, அதற்கு பிறகு எய்ம்ஸ் அமைக்காம ஏன் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு ஒரு முறையாவது ஒன்றிய அரசோட கதவை தட்டி இருப்பீங்களா? இவ்வளவு ஆண்டுகளாக இது எதையும் செய்யாம இப்ப வந்து நீங்க போடுற இந்த பகல் வேஷம் பாஜகவுக்கான பசப்பு நாடகம் தான் மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. இங்க இவர் இப்படின்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்ன 2014ஆம் ஆண்டுல மோடி கொடுத்த வாக்குறுதிகள் எதையாவது நிறைவேற்றினாரா? இல்ல. கருப்பு பணத்தை மீட்பேன், மீட்டுக்கிட்டு வந்து 15 லட்சம் ரூபாய் வர இந்தியர்களுக்கு தருவேன் அப்படின்னு சொன்னார, தந்தாரா? 15 லட்சம் வேணா 15,000ஆவது தந்தாரா? 15,000 வேணா ஒரு 15 ரூபாயாவது தந்தாரா?
இதை கேட்டா உள்துறை அமைச்சர் பேட்டியில சொல்றாரு, அது சும்மா தேர்தலுக்காக சொன்னோம்னு சொல்லி முடிச்சுட்டார். அடுத்து ஒண்ணு சொன்னாங்க, ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோம்னு சொன்னாங்க. வேலை வாய்ப்பை உருவாக்குனாங்களா? இல்லையே. படித்த இளைஞர்கள் பகோடா வைக்கலாம்னு பிரதமர் பேசினார். அடுத்து விவசாயிகளுக்கு முக்கியமா ஒன்று சொன்னார், உழவர்களின் வருமானத்தை 2 மடங்கு ஆக்குவேன்னு சொன்னார். ஆச்சா? இல்லை. 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து உழவர்களை வயிற்றில் அடிச்சாங்க. இதெல்லாம் சொன்னப்போ வாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொன்னார்? விவசாயிகள் யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க, நான் அவங்களோட விவாதம் நடத்த தயார்னு சொன்னார். நானும் ஒரு விவசாயின்னு பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகம் செஞ்சவர் தான் பழனிசாமி அவர்கள். 3 வேளாண் சட்டத்துக்கு எதிராக 1.5 ஆண்டு காலம் உழவர்கள் தலைநகர் டெல்லிக்கு வந்து போராடினாங்களே. வெயிலையும் கடும் குளிரிலையும் படுத்திருந்து உழவர்கள் ஏராளமான பேர் பலியானாங்களே. அவங்களை எல்லாம் வகையிலும் சித்திரவதை செஞ்சது பாஜக அரசு. இது எதுக்கு அஞ்சாம பின்வாங்காம அவங்க நினைத்த செஞ்சு காட்டிய காரணத்தால் தான் அதை பார்த்து பயந்து போய் 3 வேளாண் சட்டங்கள் கடைசி நேரத்தில் பாஜக வாபஸ் வாங்குச்சு. அப்போ ஒன்றிய பாஜக அரசு உழவர்களுக்கு பல வாக்குறுதிகள் வழங்குச்சு. ஆனா அது எதையும் கடந்த 1.5 ஆண்டுகளாக நிறைவேற்றல. அதனாலதான் மீண்டும் டெல்லியில உழவர்கள் போராட தொடங்கி இருக்காங்க. டெல்லிக்குள் அவங்க நுழைஞ்சிடுவாங்கன்னு பயந்து இரும்பு முள்வேலி சாலைகளை ஆணி படுக்க அமைச்சிருக்காங்க. ஆணி வச்சு படுக்க அமைச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் பார்டரை விட மோசமான சூழலை ஏற்படுத்தி இருக்காங்க. இதுவரை 4 உழவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இந்திய நாட்டுக்குள் ஆக்கிரமிப்பு செய்கிற நாடுகளை விட சொந்த நாட்டு விவசாயிகள் தான் பிரதமர் மோடியின் கண்ணுக்கு எதிரிகளாக தெரிகிறாங்க. ஏழையின் தாயின் மகன் சொல்லிக்கிற பிரதமர் மோடி ஆட்சியில விவசாயிகளின் நிலைமை இதுதான். தமிழ்நாட்டு உழவர்களையாவது நிம்மதியாக இருக்க விட்டாரா பிரதமர் மோடி? அதுவும் இல்லை. காவேரி பிரச்சனையில பாஜகவும் அதிமுகவும் செஞ்ச துரோகங்களை டெல்டா மாவட்டத்தை சார்ந்த உங்களால் மறந்திருக்க முடியாது.
காவேரி தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ செஞ்சிருக்காரு. காவேரி நடுவர் மன்றம் அமைக்கணும். 1969ஆம் ஆண்டு முதன் முதலாக குரல் கொடுத்ததுல இருந்து காவேரி இறுதி தீர்ப்பு வாங்கின வரைக்கும் டெல்டா உழவர்களுக்காக தலைவர் பாடுபட்டது அத்தனையும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அதிமுகவும் பாஜகவும் செஞ்சது என்ன? வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாமா? காவேரி பாசன உழவர்களோட பாரம்பரிய உரிமையை காக்க காவேரி மன்ற இறுதி தீர்ப்புல கூடுதலா 60 TMC நீர் கோரி 2007ஆம் ஆண்டு மே மாதம் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசோட சார்பில் ஒரு சிறப்பு முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கை கூட அடுத்து வந்த அதிமுகவும் அரசு ஒழுங்கா நடத்தல. ஒன்றிய பாஜக அரசு உச்சமன்றத்தில் என்ன சொன்னாங்க? காவேரி மேலாண்மை ஆணையம் அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியாதுன்னு வாதாடுனாங்க. அது மட்டுமா சொன்னாங்க? காவேரி மேலாண்மை அமைக்கிறது உள்ளிட்ட நடுவர் மன்றத்தின் உத்தரவுக்கு நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதல் வேணும். மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் தகராறு சட்டத்தில் இதுக்கான பல்வேறு விதிகள் இருக்கு. இது குறித்து உத்தரவிட உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை. எனவே உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை திரும்ப பெறணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மனு போட்ட அரசு ஒன்றிய பாஜக அரசு. இந்த விவகாரத்தில் நீங்க தலையிட வேண்டாம், நாங்க பார்த்துக்கிறோம்னு ஒன்றிய அரசு வழக்கறிஞர் உச்சமன்றத்தில் சொன்னார். அதிகாரம் உண்டுன்னு சொல்லி காவேரி உரிமையை நிலைநாட்டினது உச்சநீதிமன்றம் தான். நடுவர் மன்றத்தோட இறுதி தீர்ப்பை உறுதி செஞ்சு 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. அப்பவும் தமிழ்நாட்டோட காவேரி நீர் உரிமையை 14.75 TMCயை விட்டு கொடுத்தது பழனிசாமி தான். உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி காவேரி அணை அமைக்கப்பட்டு உடனடியாக நீர்த்தாவா முறைப்படுத்தப்பட்டிருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் தான் நமக்கு வாக்களிக்கிறது இல்லைன்னு ஒன்றிய பாஜக இதை செயல்படுத்தல. உடனடியாக காவேரி அணை அமைக்கணும்னு போராடினதும் திமுக தான். தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு கருப்பு கொடி காட்டணும், கோ பேக் மோடின்னு சொன்னோம். நான் காவேரி உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொண்டேன். 2 குழுக்களாக இந்த பயணத்தை திமுக நடத்துச்சு. மதச்சார்பற்ற கட்சிகளோடு ஒன்று சேர்ந்து நாம் இதை நடத்தி காட்டினோம்.
Tiruchi முக்கொம்புல இருந்து கிளம்பி நான் பயணம் மேற்கொண்டேன். காவேரி மேலாண்மை வாரியம் என்ற பேர்ல டெல்லி தான் அமைக்கணும்னு உச்சநீதிமன்றத்தில் சொன்னோம். ஒன்றிய பாஜக அரசு அதிகாரமற்ற ஒரு அமைப்பை தொடங்குச்சு. அதையும் பழனிசாமி அரசு தட்டி கேட்கல. ஒன்றிய அரசினுடைய ஜல்சக்தி துறையோட இதை சேர்த்துட்டாங்க. அதையும் பழனிசாமி அரசு தட்டி கேட்கல. முதுகெலும்பு இல்லாம பாஜக அரசுக்கு தலையாட்டிக்கிட்டு இருந்தார் பழனிசாமி. இந்த ரெண்டு பேருடைய துரோகத்தை உணர்ந்து இவங்களை டெல்டா மாவட்ட மக்கள் முழுமையாக புறக்கணிக்கணும். தயாராயிட்டீங்களா? ஆனா இப்ப தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் வாயால வடை சுட்டுட்டு இருக்கிறார். வார்த்தைகளால வடை சுடுறதில் வல்லவர் பிரதமர் மோடி. வெறுங்கையில முழம் போடுறதும் அவருக்கு கைவந்த கலை. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெஞ்சு கடந்த டிசம்பர் மாதம் பெரும் வெள்ள சேதம் ஏற்பட்டுச்சு. பல மாசம் ஆச்சு. இதுவரை நிவாரண நிதியா ஒரு சல்லி காசு கூட ஒதுக்கல பாஜக அரசு. நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்காக 37,000 கோடி ரூபாய் நிதி கேட்டோம். ஒரு பைசா கூட வரல. பாதுகாப்பு அமைச்சர் வந்து பார்த்தார், தர்றதா சொன்னார், தரல. நிதியமைச்சர் வந்து பார்த்தார், தர்றதா சொன்னார், தரல. ஒன்றிய குழு வந்து பார்த்து வாங்கி தர்றதாக சொன்னாங்க, தரல. தமிழ்நாட்டு எம்பிக்கள் உள்துறை அமைச்சரை டெல்லிக்கு போய் சந்திச்சாங்க, அவரும் தர்றதா சொன்னார், தரல. ஏன் தரல? தமிழ்நாட்டுக்கு தர்றதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. சமீப காலமா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பிரதமர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை அறிவிச்சிருந்தா பாராட்டி இருக்கலாம். தமிழ்நாட்டுக்கு எதையும் தராத மோடிக்கு தமிழ்நாட்டு மக்களும் தங்களுடைய வாக்கையும் தர மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களை எதையும் வழங்காத மோடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க என்பதுதான் உண்மை. இது மோடிக்கும் தெரியும். அதனால்தான் திமுக மேல அளவுக்கு அதிகமான ஆத்திரத்தை கொட்டுகிறார். மாநில மாநிலமாக போய் திமுக விமர்சிச்சார். இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து அதே பல்லவியை பாடுறாரு. திமுக மேல ஏன் அவருக்கு இவ்வளவு கோபம் வந்துச்சு? இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக தனித்தனியா இயங்கி வந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க நான் காரணமாக இருந்தேங்கிற ஆத்திரத்துல திமுகவை இன்றைக்கு விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு.
தன்னை எதிர்க்க யாரும் இல்லைன்னு இருந்தவருடைய பொழப்ப இந்தியா கூட்டணி கெடுத்துடுச்சு. எதிர்கட்சிகள் ஒன்று சேருதுன்னு கனவுலகத்தில் இருந்த மோடியின் தூக்கத்தை இந்தியா கூட்டணி கலைச்சிடுச்சு. தூக்கத்திலிருந்து எழுந்து திமுகவை தரக்குறைவாக பேசுகிறார். அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இது போல எத்தனையோ ஏச்சுக்கள், ஏளனங்கள், அரட்டல்கள், மிரட்டல்களை பார்த்து பழக்கப்பட்டவங்க நாங்க. வசவுகளை வாங்கி உரம் பெற்றவங்க நாங்க. கலைஞர் ஸ்டைலில் சொல்லணும்னா பிரதமர் மோடி அவர்களை நாங்கள் தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறோம். கருப்பு சிவப்பு கொடியை கையிலேந்தி வர திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்ப இன்னும் தீவிரமா வேலை செய்ய வைக்கிறது இந்த எதிர்த்தாக்குதல் தான். எதிர்த்தாக்குதல் வந்தாதான் திமுக தொண்டர்கள் உற்சாகத்தோடு வெறியோடு களப்பணி ஆற்றுவாங்க. இவ்வளவு நாளா நான் உங்களை உசுப்பி விட்டு உற்சாகப்படுத்தி வந்தான் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் RN Ravi அவர்கள். அவருக்கு நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளால் எச்சரிக்கை கொடுத்திருக்கு. உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பையும் அரசியலமைப்பையும் அவமதிச்சா அதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் மாண்புமிகு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த ஆளுநரும் உச்சநீதிமன்றத்தால் இந்த அளவுக்கு கண்டனத்துக்கு உள்ளாகி இருப்பார்களா என்பது சந்தேகம். வெக்கம், மானம், சூடு, சுரணம் இருந்தாலும் ராஜினாமா செஞ்சுட்டு போயிருக்கணும். அவரே கடைசியில களைச்சி போய் நேற்று எங்களுக்கு அழைப்பு கொடுத்து பதவி பிரமாணம் வாங்க 11:30 மணிக்கு 3:30 மணிக்கு பொன்முடிக்கு பதவி ஏற்பு. அதை முடிச்சுட்டு தான் என் பயணத்தை தொடங்கினேன். ஆக ஆளுநர் மாளிகையிலிருந்து தான் என்னுடைய பிரச்சாரமே தொடங்கி இருக்கு. இப்போ ஆளுநர் மாளிகையிலிருந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பிரச்சாரம் குடியரசு மாளிகை வரைக்கும் போக போகுது. நேற்று எங்களுக்கு ஆளுநர் சொல்லி அனுப்பிட்டாரு. பரப்புறப்போ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்னுடைய பிரச்சாரத்தை பயணத்தை தொடங்குறேன்னு சொன்னேன். அப்படின்னு கை கொடுத்த நானே ஆல் the பெஸ்ட்டுன்னு அவரே சொன்னார். ஆளுநர் பார்த்த வேலையை இப்போ பிரதமர் மோடி தொடங்கி இருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வாங்க. அப்போதான் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் உங்க மேலையும் பாஜக மேலையும் இருக்கிற கோபத்தை அடங்காம அதிகமாகிட்டே இருக்கும்.
தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாதவர் வாக்கு மட்டும் கேட்டு வராருன்னு பாஜகவோட தோல்வியும் துரோகமும் அப்போதான் மக்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக பதியும். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் விரோதமான கட்சி பாஜக. பாஜகவுக்கு போடக்கூடிய ஓட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு வைக்கக்கூடிய வேட்டு, அதை மட்டும் மறந்துடாதீங்க. மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, ரெண்டு பேரையும் ஒரு சேர வீழ்த்தணும். அவங்களுக்கு இன்னும் புரியல. தமிழர்கள் பாஜக மாதிரி அடக்க நினைக்கிறவங்களையும் ஏத்துக்க மாட்டாங்க, அதிமுக மாதிரி அடிமையா இருக்கிறவங்களையும் ஏத்துக்க மாட்டாங்க. கடந்த ரெண்டு தேர்தலில் நிரூபிச்ச மாதிரி இந்த தேர்தலையும் காட்டணும். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதிக்கு வெற்றி வேட்பாளர் முரசொலி கரமெடுத்து கும்பிட்டு கேட்கிறான் உதயசூரியன் சின்னத்திலும். நாகை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நம்முடைய வை செல்வராஜ் கதிரருவாள் சின்னத்தில் இருக்கக்கூடியவர், அவரும் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு நிற்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற வையுங்கள். இந்தியா கூட்டணி ஆதரிப்போம். ஒளிமயமான இந்தியாவை அமைப்போம். நாடும் நமதே, 40ம் நமதே. நாடும் நமதே, நாடும் நமதே, நாடும் நமதே, நாடும் நமதே, 40ம் நமதே. நன்றி, வணக்கம்.